Hi hello friends, welcome to Kodak cooking. எல்லோருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஸ்பெஷலான paruppu payasam. எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். paruppu payasam செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரை செட் பண்ணிவிட்டு விசில் போட்டுட்டு நீங்கள் ஒரு விசில் விட்டு எடுத்துட்டால் போதும். அதுக்கு மேலே விசில் விட்டிங்கன்னா அது குழஞ்சிரும். இது வேகிற டைமில் நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை சின்ன சின்னதாக நல்லா உடச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா உருக்கி எடுத்துட்டால் போதும். பாகு கன்சிஸ்டன்சி வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் இது மாதிரி கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போது வெல்லத்தை நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இது ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா இதில் மண் இருக்கும், அதனால நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம இப்போ வடிகட்டியாச்சு. இது நம்ம ஒரு ஓரமாக வச்சுருக்கலாம். அதுக்கிடையில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தேங்காவை உடச்சிட்டு நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலில் செய்யும்போது நல்ல ரிச் ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது நம்ம பருப்பு வெந்துருச்சு. ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி பருப்பு நல்லா மலர்ந்து வந்தால் போதும். இதை கரண்டி வச்சு நீங்கள் மசிச்சு விடலாம் வேண்டாம். லைட்டாக எடுத்துகிட்டு நல்லா மலர்ந்துருக்கான்னு மட்டும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம payasam பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் முன்னவே சொன்ன மாதிரி பாசிப்பருப்பு கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை நீங்கள் சேர்த்து வேக வைக்கலாம். அது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் உங்களுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு மட்டும்தான் சேர்த்துட்டேன். இப்போ லைட்டாக கிளறி விடுங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த வெள்ளைப்பாகு ரொம்பலாம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம தேங்காய் பாலை இது கூட சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த தேங்காய் பாலை அப்படியே சேர்த்துக்கோங்க. இதுக்கு முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் அப்படின்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். திக்கான தேங்காய் பாலை இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் சாரப்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். இந்த சாரப்பருப்பு ரொம்ப க்ரன்ச்சியாக நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். இதை நெய்யில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரியை மட்டும் நல்லா நெய் விட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி கூட நல்லா கொப்பரை தேங்காவை சின்ன சின்னதாக சில்லு சில்லாக கட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சாரப்பருப்பு நீங்கள் ரவை payasam கூடலாம் ஆட் பண்ணுவீங்க. இந்த paruppu payasam கூடயும் ஆட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டும் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாயசமை இறக்கிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் paruppu payasam கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த குட்டீஸும் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. வாங்கி ஒரு கப்புக்கு 2 கப் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.